அட்சமாலை கரத்தாலே போற்றி போற்றியே. ஆய கலைகளை அருள்பவளே போற்றியே. மனக்கண்ணை எனக்கின்று அருள்வாயே. என் புறக்கண்கள் காணாத காட்சி எல்லாம் என் மனக்கண்ணில் தெளிவாய் நான் கண்டிடவே. அறிவு இசைக்கு கலைகளுக்கும் பேசும் பேச்சுக்கும் கற்றலுக்கும் 64 கலைகளுக்கும் அதிபதியே சாரதா தேவி நீயே. வெள்ளிக்கிழமை உகந்த நாளே உனக்காகும் வெண்ணிறாடை பிரியையே சரஸ்வதி நீயே. அட்சமாலை கரத்தாலே போற்றி போற்றியே. வீணை ஏந்தியே போற்றி போற்றியே. புத்தகம் எழுத்தாணி கரத்துடனே நான்கு கரத்துடன் காட்சி தரும் தாயே.